பேரவை தலைவர் அவர்களே உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய தீர்ப்பினை வரவேற்று மகிழ்ச்சியை அனைத்து கட்சி மன்னிக்கவும் ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து கட்சியான எதிர்கட்சியான பதட்டத்தில் இருக்கிற மகிழ்ச்சியில் இருக்கிறேன் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதே போல மாநிலத்தை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து அனைத்து கட்சி தலைவர்கள் அனைத்து கட்சி உறுப்பினர்கள் இங்கே பாராட்டியும் வாழ்த்தியும் பேசி இதை வரவேற்று மிகந்திருக்கிறீர்கள் இந்த நேரத்தில் நமது அரசமைப்பு சட்டத்தில் மாநில சட்டமன்ற சட்டமன்றங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டியதற்கு தமிழ்நாடு அரசு இங்குள்ள அனைத்து உறுப்பினர்கள் நம்மை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை உச்சநீதிமன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவை முன்னவர்கள் அவர்கள் உருக்கத்தோடு நிகழ்ச்சியோடு அவர் பேசினார்கள் தலைவர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவன் என்று சொன்னார் நீங்கள் தலைவர் அவர்கள் மடியில் வளர்ந்தவர் என்று சொல்லும்போது நான் எண்ணியது உங்கள் மடியிலே நான் வளர்ந்தவன் ஆகவே கொள்கைகளை நிச்சயமாக உறுதியாக இருப்பேன் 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 என்ற உறுதியோடு இந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அதிமுக பிஜேபி உறுப்பினரை தவிர்த்து அனைவரும் மேசையை தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டுகிறேன்